அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் kalanjiyam mobile app மூலம் monthly payslip download பண்ணுறது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய kalanjiyam mobile ஆப்பை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் login பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ login பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வழிகளில் login பண்ணலாம். நம்மளுடைய யூசர் நம்பர் அண்டு மொபைல் நம்பரை வச்சும் login பண்ணிக்கலாம். user id and password வச்சும் login பண்ணிக்கலாம். நீங்கள் login பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபோர் டிஜிட்டில் பின் பின் நம்பர் க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா அந்த பின்னை வச்சு நீங்கள் login பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்ற பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா mobile otp வச்சு login பண்ணுறேன். ஸோ மேலே நம்மளுடைய ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் ஐடி, கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணாவே ஐஎஃப்ஹெச்ஆர்எம்ஸ் கூட லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆட்டோ அப்டேட் ஆயிரும். So next sign in click பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வெரிஃபிகேஷன் கோடை வந்து இங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு உங்கள் மெசேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ திரும்ப இந்த பேஜ் வந்துட்டு அந்த கோடை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பின் கிரியேட் பண்ணக்கூடிய பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அங்கே நியூ பின் அப்படின்ற இடத்துல ஒரு நாலு டிஜிட்டில் ஒரு பின் நம்பர் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் அப்படின்ற இடத்துல நீங்கள் என்ன மேலே பின் நம்பர் என்டர் பண்ணீங்களோ அதையே என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு kalanjiyam அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேஜ் வரும். கீழே தெரியக்கூடிய நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு டன் கொடுத்துட்டிங்கன்னா சைன்இன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான kalanjiyam mobile ஆப்புக்கான ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். அதில் my apps அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா மூணாவதாக பார்த்தீங்கன்னா payslip அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த இயர் பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஆராவை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனேபிள் ஆகும். இப்போ உங்களுக்கு எந்த இயருக்கான payslip வேணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த் எனேபிள் ஆகும். ஸோ அந்த டவுன் ஆராவை கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு எந்த மாதத்துக்கான payslip வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் பிப்ரவரி வேணும் அப்படின்னு சொன்னால் பிப்ரவரியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இ payslip அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு கீழே டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பிப்ரவரி மாதத்துக்கான monthly payslip வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ இப்போ மேலே பாருங்கள், ஃபைல் சேவ்டு டவுன்லோடட் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ திரும்ப மறுபடியும் இந்த மொபைல் ஆப்பை மினிமைஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ஃபைல் மேனேஜரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ my ஃபைல்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு லிஸ்ட் போய்க்கோங்க. டவுன்லோடில் போயிட்டீங்கன்னு சொன்னால் இ payslip அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ திரும்ப அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப மறுபடியும் அது டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆகிட்டு கீழே எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். அந்த எக்ஸ்ட்ராக்டை கிளிக் பண்ணிக்கோங்க.
திரும்ப மறுபடியும் எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இப்படி வரும். திரும்ப மறுபடியும் நீங்கள் அந்த இ பே ஸ்லிப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கேட்கும். எது எது ஓப்பன் பண்ண, எந்த வழியாக ஓப்பன் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ உங்கள் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா அடாப் ரீடரோ இல்லை வேறு ஏதாவது டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸோ ஏதாவது ஒரு மொபைல் ஆப் வச்சுருந்தீங்கன்னா பிடிஎஃப்க்கானது அதை ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூபிஎஸ் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு வந்து பாஸ்வேர்ட் கேட்கும். பாஸ்வேர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய டேட்டா பொறுத்து தான் நம்மளுடைய பாஸ்வேர்ட். ஸோ அந்த டேட்டா பொறுத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே date, next month, next year அப்படியே நம்பர்ஸை மட்டும் என்டர் பண்ணாவே போதும். ஸ்லாஸோ ஸ்பேஸோ எதுவுமே நீங்கள் வந்து டைப் பண்ண வேண்டாம். என்டர் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா ஸோ நமக்கான payslip வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனலாக திரும்ப மறுபடியும் kalanjiyam mobile app போய்க்கோங்க. போயிட்டு திரும்ப இந்த பேக் ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த my option வரும். திரும்ப மறுபடியும் பேக் ஆரோவை கிளிக் பண்ணி எக்ஸிட் கொடுத்துட்டு வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் payslip download செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.